யாழ்ப்பாணத்தை புறப்படமாகவும் ஐக்கிய அமெரிக்கா புளோரிடா நியூயார்க் இடங்களை மதிப்பிடமாகவும் கொண்டிருந்த மனிதர்கள் ஏழு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வழி பதிலாக காலமானார் அன்னார் கனகரத் நாகேஸ்வரி தம்பதிகளின் அப்டம சிவரத்னமு ஜெயரட்னம் காலம் செந்த துரைரட்னம் பஞ்சரத்னமு காலம் செந்த யோகேஸ்வரி சுந்தரேஸ்வரி ஜெகதீஸ்வரி ராஜேஸ்வரி ஆகியோரின் அன்று சகோதரமும் ஆவார் இவ்வரவித்தலை உற்றார் உறு நண்பர்கள் அனைவர் வைத்துக் கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறீர்கள் தகவல் குடும்பத்தினர் அன்றாரது இறுதிக்கிரியர்கள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள் உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்